தேடி திருந்திமே வாடி தேடி பார்த்து நாடி சுடலையை ஓடி நான் கண்டிட தேடி திரிகிறேன் அண்ணலை தேடி திரிகிறேன்.
யாரடா பயனை இந்த அனாதையில் வந்து தாரடா சுடலை தன்னில் தங்கியவாறு மற்ற குருடா உந்தனூர் பேர் கொப்பன பேசாவிட்டால் பாரடா தண்டத்தாலே பகைத்திட மாட்டுவே.
பறித்திட மாட்டுவே.
யாரடா பயனே,
யாரட பயலே
யாரடா பயனே, மஞ்சமனே இந்த மயானத்தில் திரிகிறாய் யாரடா பயனே. யார் நீ? மயானத்தில் வந்து தன்னன் தருமையிலே பித்தனை பேர் புலம்புகின்ற யாரடா நீ?
ஐயா, என்னை கோவிக்காரர்கள் ஐயா, கடுஞ்சினத்தால் பேச வேண்டாம் ஐயா ஐயா,
கடுஞ்சினத்தால் பேச வேண்டாம் ஐயா.
கடுஞ்சினத்தால் பேச வேண்டாம், உங்கள் காலிலே சரணமையா சரணமையா ஐயா.
கடுஞ்சினத்தால் பேச வேண்டாம், உங்கள் காலிலே சரணமையா சரணமையா ஐயா.
ஐயா, எனது விவரத்தை கூறுகிறேன், கேளுங்கள் ஐயா, கேளுங்கள். என்ன யாரென என்று கேட்ட
என்னை யாரென என்று கேட்ட
என்ன யாரென என்று கேட்ட அன்புள்ள காவல்காரா, என்ன யாரென என்று கேட்ட அன்புள்ள காவல்காரா, தீரனாம் அயோத்தி மன்னன் ஐயா, தீரனாம் அயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி இந்த பாரெல்லாம் தேடி பார்க்கவே இங்கு வந்தேன் ஐயா, வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்தன்னை கோவிக்காதே ஐயா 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 ஐயா.
ஐயா, இதுதான் என் கதை ஐயா.
உனது அரசனை பார்க்க வேண்டும் என்றால் அரண்மனைக்கு சென்றிருக்க வேண்டும், அல்லது நாடு நகரங்களை சுற்றி பார்த்திருக்க வேண்டும். அது விடுத்து மயானத்தில் வந்து மன்னனை தேடுகிறாய். உனக்கு எந்த அயோத்தி மன்னன்
உனக்கந்த அயோத்தி மன்னன்
உண்டிங்கு வந்தான் என்று, உனக்கெந்த அயோத்தி மன்னன் உண்டிங்கு வந்தான் என்று கணத்துடன் உரைத்த பேர் யார்? இக்கறிவுறு சுடலை தன்னிலே சுடலை தன்னிலே வனத்தினில் அவன் இருக்குமாறு நீ கண்டதேது? எனக்கு அது தெரிய என்றால் எம்பிடிலே கோவிக்கே. அடே சன்னியாசி, உன்னை பார்த்தால் தலை பிள்ளைகளின் மண்டை பட்டை எடுத்து மாந்திரிகம் செய்யும் மந்திர பதம் தெரிகிறது. யாரை ஏமாற்றுகிறாய்? சரியான விளக்கத்தை சொல்லவில்லை என்றால் உனக்கு தகுந்த தண்டனைகள்.
ஐயா, நான் தலைப்பிள்ளைகளின் மண்டை ஓட்டை எடுத்துச் செல்லும் மாந்திரீகன் அல்ல ஐயா. எனது விவரத்தை கூறுகிறேன், கேளுங்கள் ஐயா, கேளுங்கள். மாமுனி கடனுக்காக அந்த மாமுனி கடனுக்காக மன்னனும் காசி வந்து காமினி மாதை விட்டு கடன் தீர்க்க தரகர் கூலே என் சாமியை அன்று விட்டேன் ஐயா. கவல்கார ஐயா, என் சாமியை அன்று விட்டேன். இந்த சண்டாளன் சத்திய கீர்த்தினானோ தேவியை வாங்கி தோட்டி நிதி தந்து கொண்டான். காணேன் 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 ஐயா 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 ஐயா.
ஆண்டவா, என்ன சோதனை! என் வாழ்க்கையில் நடந்த அனைத்து உண்மைகளையும் எனது நண்பன் சத்தியகீர்த்தி தவிர யாருக்கும் தெரியாது. அப்படி என்றால் அப்படி என்றால் இவன் என் நண்பன் சத்தியகீர்த்தியா? சத்தியகீர்த்தியா?
அவனுக்கு ஏன் இந்த நிலைமை வர வேண்டும்? இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம். தீர விசாரிக்க வேண்டும். நம்மை பற்றி குறை கூறி பேசினால் தான் ஆடாவிட்டாலும் தன் சரீரமாவது ஆடுமல்லவா? பேசி பார்க்கலாம். அரே சன்னியாசி,
ஐயா,
யாரை தேடி வந்தாய்?
எனது மன்னரை தேடி வந்தேன் ஐயா.
மன்னன், மன்னருக்கெல்லாம் மன்னன், மாமன்னன், ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆண்டவன், ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி, தந்தாரமின்றி பிரதாரம் சிக்காதவன், மெய்யன்றி பொய் சொல்லான், இல்லை என்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் மாபெரும் வல்லன்,
ஆம். ஆம் ஐயா, ஆம். பையுரைக்காதவர், அள்ளி அள்ளி கொடுத்து கரங்கள் சிவந்த மன்னர் ஐயா எனது மன்னர்.
நல்லவன், வல்லவன், நீதிமான், சத்தியவந்தன். அரசனை தேடி மயானத்திற்கு வந்தாய், அப்படித்தானே? சீ, மதிகெட்டவனே! யார் அரசன்? பெண் பிள்ளைகளை நடுத்தருவிலே வெளியூறி விற்ற சண்டாளனை, உன்னையின் நடுத்தருவில் விட்டு வந்த நாசக்காரனை, மோசக்காரனை ஏன் தேடி வந்தாய்? எதற்காக தேடி வந்தாய்? இந்த இடத்தை விட்டு உடனடியாக செல்லவில்லை, உனக்கு தகுந்த தண்டனை.
அடே சண்டாளா, சத்தியவந்தான எனது அரசை பார்த்து சண்டாள் என்று கேட்டாய். எடே பாதகா, உன்னை என்ன செய்கிறேன் பார், உன்னை என்ன செய்கிறேன் பாருடா, உன்னை என்ன செய்கிறேன். இறைவா, எனது மன்னரை சண்டாள் என்று கேட்டான் என்று உடன் என் கழுத்தை நெரித்துக் கொள்ள நேர்ந்தது இறைவா. நான் கொலைக்கு ஆளாக இருந்தேனே இறைவா. நான் இனிமேல் உயிரோடு இருக்கக்கூடாது இறைவா, இருக்கக்கூடாது. அதோ எரிகின்ற காசத்தில் விழுந்து உயிரை மாய்க்கப் போகிறேன் இறைவா. இனிமேல் ஒரு நிமிடம் என் உயிரை வைத்திருக்க மாட்டேன் இறைவா. ஐயா, இந்த பாரில் உள்ள உயிர்களை எல்லாம் தன் உயிரை போல் காக்கும் எனது மன்னர். நான் உயிரை விடப் போகிறேன் என்றவுடன் தடுத்து நிறுத்த நீ யார் ஐயா, நீ யார்?
உன்னை தடுத்து நிறுத்தும் உரிமை பெற்றவன் நான். என்னை தெரியவில்லை?
தெரியவில்லை ஐயா, தெரியவில்லை.
என்னை தெரியவில்லை? உனது அரசனைத்தானே பார்க்க வேண்டும், உனது நண்பனைத்தானே பார்க்க வேண்டும்.
ஆம், பார்க்க வேண்டும்.
பார்த்து என்ன செய்ய போகிறாய்?
அவருக்கு காலமெல்லாம் தொண்டு செய்ய வந்திருக்கிறேன் ஐயா.
ஒருவேளை காண முடியாமல் போய்விட்டால்
என் உயிரை மாய்த்து விடுவேன், இனிமேல் உயிரோடு இருக்க மாட்டேன்.
உயிரை மாய்த்து விடுவாயாம். அப்பனே சத்தகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே,
அப்பனே சத்திய ஹரிச்சந்திரன் நானே கண்டான். அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டான்.
இப்படி நீயும் வாழ இருக்குமோ எனது சொற்பமாய் நீசர்க்கென்னை.
தீர்க்கமாய் விட்டு சென்றாய். அப்புறம் ஈமம் காக்க அரப்பன் வந்தேனப்பா அப்படி அரணே.
மன்னா, தங்களை இந்த கோலத்தோடு காணவா இங்கு வந்தேன், இந்த கோலத்தோடு காணவா வந்தேன் மன்னா.
சத்தியத்தியாரே, அழாதே அப்பா, அழாதே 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 அழாதே. அறிவாய்
அறிவாய் அழாதே அழாதே அறிவாய்
அறிவாய் துய நண்பனே என் அமைச்சர் பெருமானே.
பெருமானே.
அலாதே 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 அலாதே.
அழாதே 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 அழாதே.
மாநிலம் இந்த மாநிலம் நமக்கு சொந்தம் இல்லை. மாமுனி கௌசிகன் தந்திட்ட தொல்லை
நீடம் நமக்கு சொந்தம் இல்லை, மாமுனிவன் நமக்கு தந்திட்ட தொல்லை.
வாழ்விலே இதுவரை காணாத எல்லை,
இதுவரை காணாத இல்லை
வாழ்விலே இதுவரை காணாத எல்லை வந்ததே
வாழ்விலே இதுவரை காணாத எல்லை
வந்ததே நமக்கு இப்படி தொல்லை.
வந்தவே.
வந்ததே.
அல்லாதே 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 அல்லாதே. சத்தியத்தியா, உங்களை எப்போது பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன்.
மன்னா,
பார்த்து விட்டேன் ஐயா. பார்த்ததே நான் செய்த பெரும் புண்ணியம். தாங்கள் இங்கிருந்து துன்பப்பட வேண்டாம். ஏனென்றால் நான் ஒன்பது பிணத்தின் மேல் போடப்படுகிற வாய்க்கரிசி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் அயோத்தி மாநகரம் செல்லுங்கள். எனக்கு எப்படி பணிவிடை செய்தீர்களோ அதை போல அந்த விஸ்வாமித்திரருக்கு பணிவிடை செய்து குடும்பத்தோடு சுகமாக வாழ சென்று பாருங்கள்.
மன்னா, தங்களை விட்டு பிரிய மாட்டேன் மன்னா. இனிமேல் உங்களை விட்டு ஒரு கணம் பிரிய மாட்டேன் மன்னா, பிரிய மாட்டேன்.
சத்தியத்தியாரே, வாய்க்கரிசியை நிவர்த்தி செய்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா?
வழி இருக்கிறது மன்னா.
இருக்கிறதா? எப்படி?
வாய்க்கரிசியை காராம்பசுவிற்கிட்டு அதனுடைய திருவாயால் ஒரு வாய் அரிசி எடுத்த பின்பு மீத அரிசி எடுத்து ஓடுகின்ற கங்கையில் கழுவி சுத்தம் செய்து சாப்பிட்டால் அதில் தோஷமில்லை மன்னா, தோஷமில்லை.
சத்தியத்தியார், சரியான யோசனை சொன்னீர்கள். நீங்கள் இங்கு என்னோடு இருக்க வேண்டும், அதான் என்னுடைய ஆசையும். பரவாயில்லை. இந்த இடம் எப்பேற்பட்ட இடம் என்று உங்களுக்கு தெரியுமா?
கூறுங்கள் மன்னா.
ஒவ்வொரு மனிதருக்கும் வீடு வரை உறவு வரும்.
உறவு,
இறந்து விட்டால் வீதி வரையிலும் மனைவி வருவாள், காடு வரையில் பிள்ளை வருவான்.
மனைவி வருவார், பிள்ளை வருவார்,
ஆனால் கடைசியில் இந்த வாழ்க்கையிலே,
எல்லாரும் விட்டு சென்று விடுவார்கள்.
அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் வீடு வரை உறவு,
வீதி வரை மனைவி,
காடு வரை பிள்ளை,
கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ,
கடைசி வரை
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
காடு வரை
வீடு வரை உறவு,
வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை,
கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
ஆயிரத்தில் ஆட்டம், ஆயிரத்தில் ஆட்டம்,
கூடி வரும்
கொள்ளி வரை
வீடு வரை உறவு,
வீதி வரை மனைவி, காடு வரை
கடைசி வரை யாரோ,
கடைசி வரை
தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணை, தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணை, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு யார்? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி.
சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான். வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான்.
சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான்.
வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான்.
சென்று விடு என்பான்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. விட்டு விடுவாரே, சுட்டு விடுமே, பட்டு விடும் நெருப்பு, சூனியத்தில் நிலைத்து, சூனியத்தில் நிலைத்து, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. சத்தியகீர்த்தியாரே, இங்கு வருகிறவர்கள் எப்படி வருகிறார்கள் தெரியுமா?
கூறுங்கள் மன்னா.
எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையோ கிடையாது, பார்வையோ கிடையாது. எட்டு கால் நடந்து வரும்,
இரண்டு கால் நீண்டிருக்கும். நீண்ட கால் மனிதருக்கு பார்வையோ கிடையாது, பார்வையோ கிடையாது.
கொட்டு வரும் குலவை வரும், கோவிந்தன் பேரு வரும்.
கொட்டு வரும் குலவை வரும், கோவிந்தன் பேரு வரும்.
சட்டியில தீய வரும், சாதி சனம் கூட வரும். எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
மனிதனுக்கு நேத்திரம் தெரியாது, நேத்திரம் தெரியாது.
பஞ்சனையில் படுத்தவர்க்கு பச்சை தட்டி வரும்.
பஞ்சனையில் படுத்தவர்க்கு பச்சோலை தட்டி வரும்.
கட்டி முட்டி படுக்க எங்கே சுட்டெரிக்க காத்திருக்கும். எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
நீண்ட கால் மனிதருக்கு, நீண்ட கால் மனிதருக்கு பார்வையோ கிடையாது, பார்வையோ கிடையாது.
பெட்டையிலே பணம் இருந்தால், பூமி காணி நிலம் இருந்தால்,
பெட்டியில பணம் இருந்தால், பூமியில நிலம் இருந்தால்,
பிள்ளை என்ற மனிதனுக்கு கொல்லி வைக்க ஆளு வரும். பிள்ளை என்ற மனிதனுக்கு கொல்லி வைக்க ஆளு வரும். எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும். நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையோ கிடையாது, பார்வையோ கிடையாது. சத்தியஹித்தியாரே, நமது எஜமான் வந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், சென்று வாருங்கள்.
பெருமதிப்புக்குரிய இந்த ஊர் கிராம பெரியவர்களே, தாய்மார்களே, எனது மருமகன் நானும் அவர் ஒரு ஊர் தஞ்சாவூர். அவங்க அப்பாட்ட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நாடகம் படித்து அவங்க அப்பாட்டத்தே ஒரு ஐம்பது நாடகம் ஆடினேன். அதுக்கு பின்னாடி அவர்கிட்ட நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கடவுள் கொடுத்துருக்கேன். நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருபது வருஷமாகவே நாடகம் ஆடலை. நான் இப்போ அந்த தஞ்சாவூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன். அதுக்கு பின்னாடி மாப்பிள்ளை ரெண்டு நாடகம் இந்த வருஷம் வாய்ப்பு கொடுத்து இந்த ரெண்டே நாடகம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு நாடகம் நடிச்சிருக்கேன். என்கிட்ட ஏதாவது குறை இருந்தால் நீங்கள் என்னவரும் என்னை மன்னித்துக்கிற கொள்ளவும்.
இங்கு சத்தியகீர்த்தியார் நடத்தி கொண்டிருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி ராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இங்கு ஹரிச்சந்திர நாயர் நடத்தி கொண்டிருக்கும் சமய கருப்பு அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு பொன்னாடி போர்த்தி கௌரவித்த கிராம பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உற்றார் உறவினர்கள் அத்தனை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களை இந்த இடத்திற்கு வர வைத்த ராணி ஒளிபெருக்கி நிலையத்தார் உரிமையாளர் அன்னார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இப்பொழுது இந்த நாடகத்தை இறுதி வரை அமர்ந்திருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் கலைப்பணியை தொடங்குகிறேன். நன்றி, வணக்கம்.